ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அம்மா வந்து என்னமோ அடுப்பில் மும்முரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
முறுக்குக்கு வந்து மாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குடி பச்சரிசி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உளுந்து வந்து காப்படி உளுந்து போடணும். அதை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். அதுதான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன். ரைஸ் மில்லில் வந்து இப்போ சரியான கூட்டமாக இருக்கா. தீபாவளினால வந்து மாவு அரைக்கிறது அதில் காலையில் போனவங்க வந்து மதியானம் தான் அரைச்சிக்கிட்டே வராங்களா, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கா. இப்போ வந்து ஒம்பது மணி ஆக போகுது. இப்போ தான் உளுந்து வறுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்னு தெரியலை. நல்லா செவந்துருச்சு, போதும், ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு சொலவில் கொட்டுவோம். வாங்க, கொட்டி கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போவோம். இப்போ வந்து அடுத்த வீடியோவில் வந்து தீபாவளிக்கு வந்து துணி எடுக்க போயிருந்தோம்ல, அங்கேயே சரியான கூட்டங்க. ஆனந்தா ராணோட ஆனந்தார் கோயிலில் உள்ளே போனால் உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியலம்மா, மூச்சு திணறல் அடிக்குது, அந்த மாதிரி கூட்டம். அதுக்குள்ளே போய் இடிச்சு பிடிச்சிக்குள்ளே ட்ரெஸ்ஸே பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ ஓரளவுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த வீடியோ வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாவு அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவை வந்து எங்களுக்கு தாங்க மறக்காமல். பாய். பச்சரிசி வந்து இது வந்து ஒரு வேளை இடியப்பத்துக்கு அரைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து அதை ஊற போட்டு காய வைக்கணும். தனியாக புடச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து தான் முறுக்குக்கு வந்து மாவு வந்து எடுத்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு
இது தனியாக பச்சரிசி இருக்குது.
பச்சரிசி முறுக்குக்கு இது வந்து உளுந்து காயுதில்ல, அதை அப்புறமாட்டி இதில் சேர்த்து வச்சு கொண்டு போவோம்.